Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், சிம்ம ராசியில் புதன், கன்னி ராசியில் சூரியன் கேது, துலா ராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் மிக முக்கியமாக சுபயோக பலன்களும் சுப பலன்களும் நடக்கவிருக்கின்ற மூன்று ராசிகள். அவை என்ன ராசிகள் என்று கேட்டீர்களானால், மகர ராசி, கும்பராசி, மீனராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களே நடக்கவிருக்கின்றன. முதலில் மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி இரண்டாம் வீட்டில் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார், தனஸ்தானத்தில். ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் சுகஸ்தானத்தில் நான்காம் வீட்டில். நடக்காது, இந்த விஷயம் நடக்கவே நடக்காது என்று இருந்த விஷயங்கள் இன்று நடக்கவிருக்கின்றன. சில முக்கியமான வரவுகள், தன வரவுகள் வரவிருக்கின்றன. தனஸ்தானம் நன்றாகவே இருக்கிறது. வியாபாரத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்று அதீதமான லாபம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் தொழில் ரீதியாக ஒரு முக்கிய நபரை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது இன்றைய தினத்தில். கண்டிப்பாக சந்திப்பீர்கள். தங்களுடைய சந்திப்பு வீணாகாது. முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ முயற்சிகள் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ வெற்றிகள் உண்டு. தயங்காலம் தயங்காமலும் அதே நேரத்தில் தாமதிக்காமலும் அனைத்து காரியங்களும் செய்து முடியுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறுகிறேன் மகர ராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார், வக்ரகதியில் காணப்படுகிறார்.
தங்களுடைய ராசியாதிபதி தானே ஜென்மராசியில் இருப்பது தவறொன்றுமில்லை. ஆயுள் தீர்க்கம், செயல் வேகம் மட்டும் சற்று குறைவாக இருக்கும். வேறு என்ற எந்த குறையும் சொல்வதற்கில்லை. இரண்டாம் அதிபதி குருவை பொறுத்தவரை தங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சந்திரனை பொறுத்தவரையில் தங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் மேஷராசியில் இருக்கிறார், தைரியஸ்தானத்தில். எனவே இன்று சற்று நாள் மிகவும் நன்றாகவே இருக்கிறது. எந்த வகையிலும் குறை சொல்வதற்கு வழி இல்லை. முக்கியமாக சுக்கிரன், யோகாதிபதி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு சரியாக பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். எனவே தனலாபம் உண்டு, திரவிய லாபம் உண்டு, பொருள் வரவு உண்டு உறுதியாக. தாங்கள் வெறுமனே அமர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக தங்களுக்கு நல்லது தானாக வந்து நடக்கும். இதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. தங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். தாமதத்திற்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதீர்கள். எந்த வேலையையும் அந்தந்த நேரத்தில் செய்து முடிப்பது மிகவும் நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்று மிக அதிகமான நன்மைகள் நடக்கக்கூடிய நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இரண்டாம் வீட்டில் சந்திரன், தனஸ்தானத்தில் சந்திரன். அதாவது பணம் என்பது தங்கள் கையில் அதிகமாக புரளக்கூடிய நாள் இன்று. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் சந்திரன், ஐந்தாம் அதிபதி இரண்டாம் வீட்டில், உங்களுடைய ராசியாதிபதி மூன்றாம் வீட்டில், சுக்கிரன் எட்டாம் வீட்டிலிருந்து இரண்டாம் வீட்டுக்கு பார்வை, சந்திரனை பார்வையிடுகிறார். எவ்வாறேனும் எந்த வகையிலேனும் தங்களுக்கு இன்று பண நடமாட்டம் அதிகமாக தெரிகிறது. கூடுமானவரை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அது சாத்தியமாகும், மிக எளிதாக சாத்தியமாகும். பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு தங்களுடைய நண்பர்களிடமிருந்தோ தங்களுடைய உறவினர்களிடமிருந்தோ அல்லது எவரிடமிருந்தாவது கண்டிப்பாக தங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் இன்று வந்து சேரும் தொகையாக.
தடைகள் விலகும். சில முக்கியமான முடிவுகள், சில முக்கியமான முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். அதே வேளையில் தங்களுடைய குடும்பத்தினருடன் தங்களுக்கு தேவையானதோ அல்லது தங்கள் குடும்பத்திற்கு தேவையான சில அத்தியாவசியமான பொருட்களை இன்று நீங்கள் வாங்கி விடுவீர்கள். நல்ல பெயர் எடுத்து விடுவீர்கள் குடும்பத்தில். இவ்வாறாக மிக மிக நல்ல பலன்கள் நடக்கவிருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தில் மிகவும் சந்தோஷத்துடனும் மிகவும் தெளிவுடனும் காணப்படுவீர்கள் இன்று. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த நல்ல நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் எந்த ராசிக்கு என்று கேட்டீர்களானால், இன்று நாள் முழுவதும் சந்திரன் மேஷராசியில் சஞ்சரிப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் சற்று அனைத்து விஷயத்திலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏற்கனவே தங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன் கேது அமர்ந்திருக்கிறார். பாவகிரகங்கள் இரண்டு பாவகிரகங்கள் தங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறது, சூரியன் கேது. உடல் நலனில் அக்கறை தேவை கட்டாயமாக. பணவரவு தவறில்லை, நன்றாகவே இருக்கிறது. இரண்டில் சுக்கிரன், ஒன்பதில் குரு. பணத்திற்கோ பண வரவிற்கோ எந்தவித தயக்கமும் இல்லை. உடல் நலனையும் மனநலனையும் பார்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மிக தீர்க்கமாக சிந்திப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாகவே சரியாகவே நடந்துவிடும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மிகவும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கன்னிராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.